பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, மார்க் எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 43ஆம் வசனத்தை பாருங்கள். உன் கை உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை தரித்து போடு. நீ இரண்டு கையுடையவனாய் அவியாத அக்கினியுள்ள நரகத்திலே போவதை பார்க்கிலும் ஊனனாய் ஜீவனுக்குள் பிரவேசிப்பது உனக்கு நலமாயிருக்கும். பிரியமானவர்களே, எல்லா தேவ பிள்ளைகளுக்குள்ளும் ஒரு எண்ணம் உண்டு. என்ன தெரியுமா? நான் ஏசப்பா கூட பரலோகத்துக்கு போகணும். எங்கே போகணும்? நான் ஏசப்பா கூட பரலோகத்துக்கு போகணும். இந்த பூமியில் நல்ல சந்தோஷமாக சமாதானமாக வாழ்ந்துருக்கணும். எப்பொழுது இந்த பூமிக்குரிய வாழ்க்கை முடியுதோ அப்போ நான் பரலோகத்துக்கு போகணுங்கிற எண்ணம் எல்லா கிறிஸ்தவர்களுக்குள்ளும் இருக்கும். அது ஜெபிக்கிற கிறிஸ்தவர்கள் ஜெபிக்காத கிறிஸ்தவர்கள்னு வித்தியாசம் கிடையாது. அது ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்தவர்கள் ரட்சிக்கப்படாத கிறிஸ்தவர்கள்னு வித்தியாசம் கிடையாது. எல்லா கிறிஸ்தவர்களுக்குள்ளும் நான் பரலோகத்துக்கு போகணுங்கிற எண்ணம் ஆசை உண்டு. ஆனால் எல்லா கிறிஸ்தவர்களும் பரலோகத்துக்கு வந்துருவாங்களா? வர முடியுமான்னா கண்டிப்பாக வர முடியாது. அப்ப தேவனுடைய வசனம் என்ன சொல்லுது? நீ பரலோகத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று ஆசைப்படும் பொழுது நீ பரலோகத்தில் பிரவேசிக்க கூடாதபடிக்கு உன்னிடத்துல போராடுகிற சில பாவங்கள், உன் அவயங்களில் போராடுகிற சில அசுத்த காரியங்கள் உன்னை தடுக்கும். அப்போ நீ என்ன செய்யணும்னா முழு இருதயத்தோடு அந்த பாவத்துக்கு எதிர்த்து நிற்கணும். அதுக்கு அடையாளமாக தான் ஆண்டவர் சொல்றாரு, உன் வலது கை உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை தரித்து போடு. உதாரணத்துக்கு என்ன, இப்போ செல்போன் அடிக்கிங்க, அப்படி இந்த வலது கையை வச்சு தான் நோண்டிக்கிட்டு இருக்கோம். வலது கையை வச்சு நோண்டிக்கிட்டு இருக்கோம். ஆண்டவர் என்ன சொல்றாரு, இந்த வலது கை இருக்கவே தான் நீ செல்போன் எடுத்து நோண்டிக்கிட்டு இருக்கா, அதை வெட்டி போட்டுட்டேன்னு வையா, எந்த கை செல்போன் எடுக்கும்? எடுக்காது. என்ன பிரதர் இப்படி சொல்றீங்க, பாவத்தை ஜெயிக்கிறதுக்கு ஒரு வழி சொல்லுங்கன்னா கையை வெட்டி போடுன்னு சொல்றீங்களே அப்படின்னு நீ கேட்கலாம். நான் சொல்லலை, ஆண்டவர் சொல்றார், அந்த அளவுக்கு நீ பாவத்தை வெறுக்கணுங்கிறார். நீ பாவத்தை உன்னால வெறுக்க முடியலைன்னா உன் கையை வெட்டி போட்டுரு. நீ ஒத்த கையனா எங்க போயிடலாம்? பரலோகத்துக்கு போயிடலாங்க. அப்புறம் கவனிங்க, தேவனுடைய பிள்ளைகள் ஏதோ பைபிள் வாசித்தேன் ஜெபம் பண்ணுனேன் அப்படின்னா நீங்க பரிசுத்தமா வாழ்ந்து பரலோகத்துக்கு போக முடியாது.
நேற்றைய தினத்தில் என் பிள்ளைகளை ஸ்கூலில் விடுறதுக்காக போயிட்டு இருந்தேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணன் அவருடைய ஒரு 2 பிள்ளைகளை கூட்டிகிட்டு வந்தார். அண்ணே ஸ்கூலுக்கு தான் போகிறேன், உங்கள் பிள்ளைகளை கூட்டிகிட்டு போட்டா அப்படின்னு கேட்டேன். சரின்னு என் கூட காரில் அனுப்பி விட்டாங்க. அப்போ அந்த பிள்ளைகள்கிட்ட கேட்டேன், என்னம்மா படிக்கிறீங்க? ஒரு தங்கச்சி 6ஆப்பு, ஒரு பாப்பா 4ஆப்பு. ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு பைபிள் வாசித்து ஜோம் பண்ணீங்களான்னு. இல்லை அங்கிள் அப்படின்னாங்க. ஏன் பைபிள் வாசிக்கலன்னு? நாங்கள் டெய்லி ராத்திரி தான் பைபிள் வாசிப்போன்னு. நான் சொன்னேன், அது தப்பு. ஆண்டவர் சொல்கிறாரு, அதிகாலமே என்னை தேடுகிறவன் கண்டடைகிறான். சரி, காலையில் எத்தனை மணிக்கு நீங்கள் தூங்கி முழிச்சிங்கன்னு? 7:30 மணிக்குங்காங்க. நல்லா கவனிங்க, இன்னைக்கு கிறிஸ்தவ பிள்ளைகள் எல்லாருமே ராத்திரி 10 மணி 11 மணி வரைக்கும் முழிச்சிருக்காங்க. சின்ன பிள்ளைகளும் முழிச்சிருக்காங்க, காரணமே இல்லாமல் முழிச்சிருக்காங்க. 9:30 மணிக்கு 10 மணிக்குள்ள 9, 10, 11, 12 படிக்கிற பிள்ளைகள்லாம் தூங்கிடணும். 7, 8, 4, 5 படிக்கிற பிள்ளைகள்லாம் 9 மணிக்கு தூங்கிடணும். அதுதான் ஆரோக்கியமான உடம்பு கிடைக்கும், சரீரம் இருக்கும், ஆரோக்கியமான சுகம் நம்ம சரீரத்தில் இருக்கும். காலையில் 5 மணிக்கெல்லாம் முழிச்சிடுறோங்க. இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனுடைய பிள்ளைகள் ஏன் பாவத்துல எளிதா விழுந்து வஞ்சிக்கப்பட்டு போறாங்கன்னா, அதிகாலமே கர்த்தரை தேடுகிற அனுபவம் இல்லை, வேதத்தை நேசிக்கிற இருதயம் இல்லை, வேதத்தை வாசித்து தியானிக்கிற அனுபவம் இல்லை, ஜெபத்துல போராடுகிற கிருபை இல்லை. இஷ்டம் போல சாப்பிடுறது, இஷ்டம் போல தூங்குறது, இஷ்டம் போல ஃப்ரெண்ட்ஸு கூட சுத்துறது, பாவத்துக்கு விரோதமா எதிர்த்து நிற்காததுனால பாவத்துக்கு மேல ஜெயமே இல்லை. ஒரு சகோதரன் என்கிட்ட சொல்றாரு, அண்ணே மாசம் மாசம் ஒரு பாவத்துல நான் விழுந்துடுறேன். நான் சொன்னேன், உனக்கு அறிவு இருக்கான்னு. என்னண்ணே எப்படி சொல்றீங்கன்னா, உனக்கு தெரியுதுல்ல மாசம் மாசம் இந்த பாவத்துல விழுறேன்னு, அப்போ நீ எந்த அளவுக்கு ஜாக்கிரதையா அந்த குறிப்பிட்ட பாவத்துல விழக்கூடாதுன்னு விழித்திருந்து ஜெபிக்கணும், போராடி ஜெபிக்கணும், தேவ சமூகத்துல கண்ணீர் விட்டு ஜெபிக்கணும். ஜெபம் பண்ணியான்னா நான் விழக்கூடாதுன்னு நினைக்கேன்னா நீ நினைச்சுக்கிட்டே இரு, நீ நினைச்சுக்கிட்டே இருக்கிற வரைக்கும் விழுந்துகிட்டே இருப்பா, விளங்க மாட்டான்னு. அவன் அண்ணே அப்படி சொல்லாதீங்கண்ணே. என்ன இல்லை தம்பி, உனக்கு தெரியுது மாசம் மாசம் பாவத்துல விழுறோன்னு, அப்ப நீ அதுக்காக ஆயத்தப்பட வேண்டாமா? அடுத்த வாரம் பரீட்சைன்னா இந்த வாரம் உட்காந்து கிரிக்கெட் விளையாட போனீன்னா நீ எப்படி பரீட்சையில பாஸ் ஆவா? ரிசல்ட் வரும்போது அடுத்த திருப்பு பரீட்சையில நான் உட்காந்து படிச்சிருவேன்பா. பார்த்துருக்கீங்களா? ரிசல்ட் வந்த பிறகு அடுத்த திருப்பு பரீட்சையில உட்காந்து படிப்பேம்மா. அடுத்த திருப்பும் பரீட்சைக்கு முன்னாடி ஒருத்தன் டோர்னமெண்ட் வான்னு கூட்டு போயிடுவான். இது விளங்குமா? விளங்காது. அதே தான் ஆண்டவர் சொல்றாரு, உன் வலது கை உனக்கு இடரல் உண்டாக்குனா அதை தரித்து போடு. உங்களுக்கு இடரல் உண்டாக்குறது யார்? நான் ரட்சிக்கப்பட்ட புதிதில் என் நண்பன் ஒருத்தன் வந்து என்னை அடிக்கடி சந்திச்சு நாங்கள் வெளியே டூர் போவோம், எங்கேயாவது போய் உட்காந்து பேசிட்டு இருப்போம். ரட்சிக்கப்பட்ட உடனே அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணுங்க. இன்னைக்கு ஊழியக்காரனா இருக்கு. உங்களுக்கு இடரல் உண்டாக்குற மனுஷனை விட்டு விலகுங்க.
அப்பொழுது நீங்கள் ஜீவனில் பிரவேசிப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஜெபம் பண்ணுவோமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான காலை வேளையில் உமது பிள்ளைகளுக்கு நீ தருகிற கிருபையுள்ள வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளின்படி உமது பிள்ளைகள் நடந்து உண்மையாய் உத்தமமாய் இருக்க கிருபை தாங்க. ஆண்டவரே, உமது பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, உமது பிள்ளைகளை நினைத்தருளுங்க. ஜீவனுக்குள் பிரவேசிப்பதற்கு எந்த அளவு பாவத்தை எதிர்த்து நிற்கணுமோ அந்த கிருபைகளை உமது பிள்ளைகளுக்கு கொடுத்து ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்துல ஸ்தோத்திரத்தோடு ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.